Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே சபையாக, குடும்பமாக, விசுவாச பிள்ளைகளாக நாம் ஆராதிக்கிற ஒரு மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய வார்த்தையாக ஆசீர்வாதம் அது மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையோடு கூட நாம் இன்றைக்கு ஆராதிப்பதற்கான ஒரு கிருபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய சூழ்நிலைகளில் நாம் இருந்தாலும், நம்மை சுற்றிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் நோக்கி பார்க்க வேண்டிய, ஆராதிக்க வேண்டிய ஒரே ஒருவர் கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா. இந்த நாளில கூட பாருங்கள், கர்த்தர் நமக்காக ஒரு வார்த்தையை சொல்லி நாம் கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய சூழ்நிலையை நமக்கு உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 63ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். ஹல்லேலூயா. என் ஜீவனுள்ள மட்டும் நான் துதிப்பேன், உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன் என்று சொல்லுகிற மனுஷன், அதற்கு முந்தின அந்த 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையிலே அவன் பாடுகிறதை பாருங்கள். நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றுமான நிலத்தில் என் ஆத்துமா உம் பேரில் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமை வாஞ்சி. வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற மனுஷனாலே எப்படி கர்த்தரை ஆராதிக்க முடியும், வார்த்தை சொல்ல முடியும்? இப்பொழுதும் ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்கிறார். நம்மை சுற்றிருந்த உலகம் வனாந்தரமா இருந்தாலும் நாம் கர்த்தரை துதிக்கவும் நாம் கையெடுத்தல் என்று ஒப்பு கொடுத்தலும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டும். நாம் வனாந்தரத்தில் ஓடினாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில நாம் குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்க, குடும்பமாய் துதிக்க, அவரை நோக்கி கையெடுத்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க, சர்வாங்க தகன பலியாய் நம்மை ஒப்பு கொடுக்க, நம்முடைய வாழ்க்கையவே கர்த்தருக்கு அர்ப்பணிக்க, ஜீவனுள்ள மட்டும், ஏதோ ஒரு தேவைக்காக மாத்திரம் அல்லாமல், ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரம் இல்லாமல், ஜீவனுள்ள மட்டும் இப்பொழுது நாம் ஒப்பு கொடுக்கலாமா? வனாந்தரமான சூழ்நிலை மாற்றுவார், கண்ணீரான சூழ்நிலை மாற்றுவார், வியாதிப்படுக்கை மாற்றுவார், தைரியம் கொடுப்பார். நாம் தொடர்ந்து கர்த்தரை ஆராதிக்க துதிக்க பலன் தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஜீவனுள்ள மட்டும் உம்மை பாட துதிக்க கையெடுத்து உம்மை ஆராதிக்க கிருபை செய்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீர், பலனை கொடுத்திருக்கிறீர், கிருபை கொடுத்திருக்கிறீர், சபையாக கூடி வர கிருபை செய்திருக்கிறீர். ஒரு விஷயம் சமூகம், பேரின்பம், ஆனந்தம், இதிலே நாங்கள் உம்மை துதித்து கையெடுத்து உம்மை ஆராதிக்க உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையிலே மனம் சோர்ந்து வியாதியோடு பலவீனத்தோடு ஆலயத்துக்கு போக முடியாமல் ஆராதிக்க முடியாமல் போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், துக்கம், பாடுகள் நடுவில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இப்பொழுது அவர்களை விடுவித்து ஆண்டவர் இருக்கிற நிலைமையிலேயே உம்மை துதிக்க ஆராதிக்க கையெடுத்தல் என்ற சமர்ப்பித்தலை வைக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். வனாந்திரத்தில் இருக்கிறது போல இன்றைக்கு யார் யார் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஜீவனுள்ள மட்டும் உம்மை தொடர்ந்து துதிக்க உதவி செய்யும், ஆராதிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஜீவனுள்ள மட்டும் என்ற வைராக்கியத்தோடு கர்த்தரை நாம் துதிப்போம், தொடர்ந்து அவரை ஆராதிப்போம். ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். ஆமென்.